ஸ்ரீசைலேச தயை மற்றுமொரு விளக்கம். திருவேங்கடத்துக்கு இவை பத்தும் பிடித்தாரைப் பிடித்தார் வீற்றிருந்து பெரிய வானுள் நிலாவுவரே. ஸ்ரீசைலேச என்னும் சொல் யாரைச் சுட்டும்? உயர்வர உயர்நலம் உடையவன் எவனவன், மயர்வர மதிநலம் அருளினன் எவனவன், அயர்வரும் அமரர்கள் அதிபதி எவனவன், துயரறு சுடரடி தொழுது எழு என் மனனே என்று துதிக்கப்பெறும் எம்பெருமானையா யோ ஏ. அப்படியெனில் வட திருவேங்கடத்து ஈசனையா, நல் திருவேங்கடத்து ஈசனையா, தென் திருவேங்கடத்து ஈசனையா? இதனையும் ஆய்வோம். ஆழ்வார்கள் கண் மகிழ்ந்து பாடஞ்செய்ய தமிழ் மாலைகள் நாம் தெளிய ஓதி தெளியாத மறைநிலங்கள் தெளிகின்றோமே என்பர் அதிகார சங்கிரகத்தில் வேதாந்த ஆசிரியர் தேசிகர். முன்னோர் மொழிந்த முறை தப்பாமல் கேட்டு பின்னோர்ந்து தாமதனைப் பேசாதே தம் நெஞ்சில் தோற்றினதே சொல்லி இது சுத்த உபதேச வரவாற்றதென்பர் மூர்க்கராவர் என்பர் உபதேச ரத்தின மாலையில் பெரிய சீயர் மணவாள மாமுனிகள். சலமிலா அணிலம் போல்வேன் என்று தொண்டரடிப்பொடி கண்ட அணிலின் செயலை வால்மீகி உரைத்தவர் அல்ல. இந்நிகழ்வு மயர்வர மதிநலம் அருளப்பட்ட ஆழ்வாருக்கே கிட்டப்பெற்றது. அதுவே பரமன் கண்ணன் காகுத்தனால் ஏற்கப்பட்டது. எனவே ஸ்ரீசைலேசன் 4000 செப்புமவனே என்பது துணிவு. இதனை புகுந்து ஆய்வோம். யதீந்திரர் இராமானுசர் எதிராசர் என்று போற்றப்படுபவர் என்பதை உட்கொள்ளில் அவருக்கு நிரேதுகக் கருணை செய்தது எவ்விடத்தன் எம்மலையன் அவர்தம் மனத்தின் நாயகன் யாவன் என்பதும் தேர வேண்டிய நிர்பந்தம் உண்டு. அப்படியென்று வேதவியாசர் தொடக்கமானோராக கொண்டு ஆழ்வார்களைக் கொண்டும் தேர வேண்டுமெனில் அதனையும் ஆயும் கட்டாயம் நமக்கு உண்டு. இவற்றைச் செய்ய தமிழ் மாலைகள் ஓதி நாம் தெளியாத மறைநிலங்களைத் தெளிகின்றோம் என்பது வேதாந்த தேசிகர் நமக்கு அருளிய சூத்திரம். முதலில் கலியன் ஆகிற திருமங்கையாழ்வார். இம்மையை மறுமை தன்னை எமக்கு வீடாகி நின்ற மெய்மையை கருமை தன்னை திருமலை ஒரு மையனை ஓர் மையன் ஒரு மையான தன்மையை நினைவார் என்தன் தலைமிசை மன்னுவரே. திருக்குறகன் குறுந்தாண்டகம் 7ஆம் பாடல்.
கண்ணன் மனத்துள்ளே நிற்கவும் அவன்மேய அண்ணல் மலையும் அரங்கமும் பாடோமே. பெரிய திருவந்தாதி பெரிய திருமொழி 11.3-7. சூழும் திரண்டருவி பாயும் திருமலை மேல் எந்தைக்கு இரண்டுருவும் ஒன்றாய் இசைந்து மூன்றாம் திருவந்தாதி 63ஆம் பாசுரம். நீரகத்தாய் நெடுவரையின் உச்சி மேலாய் திருநெடுந்தாண்டகம் 8ஆம் பாசுரம். தென்னானாய் வடவானாய் குடபாலானாய் குணபால மதையானாய் இமையோர்க்கு என்றும் முன்னானாய் பின்னானார் வணங்கும் சோதி திருமூழிக்களத்தானாயே முதலானாயே. திருநெடுந்தாண்டகம் 10ஆம் பாசுரம். கல்லெடுத்து கல்மாரி காத்தாய் என்றும் இது திருநெடுந்தாண்டகம் 13ஆம் பாசுரம். கல் உயர்த்த நெடுமதில் சூழ் கச்சிமேய களிரே என்றும் கடல் கிடந்த கனியே என்றும் திருநெடுந்தாண்டகம் 15ஆம் பாசுரம். மன்றமரக் கூத்தாடி மகிழ்ந்தாய் என்றும் வடதிருவேங்கடம் மேயமைந்தாய் என்றும் திருநெடுந்தாண்டகம் 16ஆம் பாசுரம். வரை உருவின் மாகளிற்றை தோழி எந்தன் பொன்னிலங்கு முலைக்குவட்டில் பூட்டிக் கொண்டு போகாமை வல்லேனாய் புலவி எய்தி என்னிலங்கமெல்லாம் வந்து இன்பமெய்த எப்பொழுதும் நினைந்து உருகியிருப்பன் நானே. திருநெடுந்தாண்டகம் 28ஆம் பாசுரம். நம்மாழ்வார். கட்டெழில் சோலை நல்வேங்கடவாணனை கட்டெழில் தென்குருகூர் சடகோபன் சொல். திருவாய்மொழி 6-6-7. குன்றமேந்தி குளிர்மழை காத்தவன் அன்று ஞாலமளந்த பிரான் பரன் சென்று சேர் திருவேங்கடமாமலை ஒன்றுமே தொழ நம்வினை ஓயுமே. திருவாய்மொழி 3-3-8. தலைமேல் புனைந்தேன் சரணங்கள் ஆலினிலைமேல் துயின்றான் இமையோர் வணங்க மலைமேல் தான் நின்று என் மனத்துளிருந்தானை நிலை பேர்க்கலாகாமை நிச்சித்திருந்தேனே. திருவாய்மொழி 10-4-4. அடையும் வைகுந்தமும் பாற்கடலும் அஞ்சன வெற்பும் அவை நனிய கடையறப்பாசங்கள் விட்ட பின்னையன்றி அவனவை காண்கொடானே. திருவாய்மொழி 8-2-8. விண்மீதிருப்பாய் மலை மேல் நிற்பாய் கடல் சேர்ப்பாய் மண்மீது உழல்வாய் இவற்றுளெங்கும் மறைந்துரைவாய் மண்மீது இயன்ற புற அண்டத்தாய் எனது ஆவி உள்மீதாடி உருக்காட்டாதே ஒளிப்பாயோ.
திருவாய்மொழி 6-9-4. வானத்தும் வானத்துள் உம்பரும் மண்ணுள்ளும் மண்ணின் கீழ்த்தானத்தும் என் திசையும் தவிராது நின்றான் தன்னை கூணர் சங்கை தடக்கை அவனை குடமாடியை வானக்கோனை கவி சொல்ல வல்லேற்கு இனிமாறுண்டோ. திருவாய்மொழி 4-5-9. பற்பநாபன் உயர்வர உயரம் பெரும் திரளோன் எற்பரன் என்னையாக்கிக் கொண்டு எனக்கே தன்னை தந்த கற்பகம் என் அமுதம் கார்முகில் போலும் வேங்கட நல்வெற்பன் விசும்போர் பிரான் எந்தை தாமோதரனே. திருவாய்மொழி 2-7-11. எந்தாய் தன் திருவேங்கடத்துள் நின்றாய் இலங்கை செற்றாய் மராமரம் பைந்தாள் ஏழுருவ உருவாளி கோத்தவில்லா கொந்தார் தன்னந்துழாயினாய் அமுதே உன்னை என்னுள் குழைத்த எம் மைந்தா வானேரே இனி எங்கு போகின்றதே. திருவாய்மொழி 2-6-9. போகின்ற காலங்கள் போய காலங்கள் போகு காலங்கள் தாய் தந்தை உயிராகின்றாய் உன்னை நான் அடைந்தேன் விடுவேனோ பாகின்ற தொல் புகழ் மூலக்கும் நாதனே தன் வேங்கடம் மேகின்றாய் தந்துழாய் விரை நாறு கண்ணியனே. திருவாய்மொழி 2-6-10. கடலும் மலையும் விசும்பும் துழாய் எம்மே போல் சுடர்கொள் இராப்பகல் துஞ்சாயால் தன்வாடாய். திருவாய்மொழி 2-1-4. கல்லும் கனைகடலும் வைகுந்தவானாடும் புல்லென்றொழிந்தனகோல். பெரியன் திருவந்தாதி 68. காண்கின்றனகளும் கேட்கின்றனகளும் காணிலின்னாள் பான்குன்ற நாடர் பயில்கின்றன இதெல்லாம் அறிந்தோம். மான்குன்றமேந்தி தன்மாமலை வேங்கடத்து உம்பர் நம்பும் சேன்குன்றம் சென்று பொருள் படைப்பான் கற்றது திண்ணனவே. திருவிருத்தம் 8. பாடும் குயில்காள் ஈதென்ன பாடல் நல்வேங்கட நாடர் நமக்கு ஒரு வாழ்வு தந்தால் வந்து பாடுமின். ஆடுங் கருடற்குடியுடையார் வந்து அருள் செய்து கூடுவராயில் கூவினும் பாட்டுக்கள் கேட்டுமே. நாச்சியார் திருமொழி 10-5. மழையே மழையே மண்புறம் பூசி உள்ளாய் நின்று மெழுகு ஊற்றினாற்போல் ஊற்றுநல் வேங்கடத்துள் நின்ற அழகப்பிரானார் தம்மை என் நெஞ்சத்தகப்படத் தழுவி நின்று என்னை ததைத்து கொண்டு ஊற்றவும் வல்லையே. நாச்சியார் திருமொழி 10-8.
உண்டு உலகேழினையும் ஒரு பாலகன் ஆலிலைமேல் கண் துயில் கொண்டுகந்த கருமாணிக்க மாமலையை திந்திரல் மாகரிசேர் திருமாலிருஞ்சோலை நின்ற அண்டர்தம் கோவினை இன்று அணுகுங்கோல் என் ஆழிழையே. புள்ளினை வாய் பிளந்து பொறுமாகரி கொம்பொசித்து கள்ளச்சகடுதைத்த கருமாணிக்க மாமலையை தெள்ளருவி கொழிக்கும் திருமாலிருஞ்சோன்ற சோலை நின்ற வள்ளலை வாணுதலால் வணங்கித் தொழவல்லல்கொலோ. பார்த்தனுக்கன்றருளிப் பாரதத்து ஓர் தேர்முன் நின்று காத்தவன் தன்னை விண்ணோர் கருமாணிக்க மாமலையை தீர்த்தனை பூம்பொழில் சூழ் திருமாலிருஞ்சோலை நின்ற மூர்த்தியை கைதொழவும் முடியுங்கோல் என் மொய்குழற்கே. பெரிய திருமொழி 37899.